ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வீட்டில் ரோஜா செடிகள் வளர்க்கணும், அந்த ரோஜா செடிகள் கொத்து கொத்தாக பூக்கணும்னு நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். ஆனால் பல நேரங்களில் அது நடக்கிறதில்ல. காரணம், ஒரு ரோஜா செடியை நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நடவு பண்ணுவோம். அந்த ரோஜா செடிக்கு துளிரே கூட வராமல் போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கார்டனில் ஒரு ரோஜா செடி நல்லா பூத்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு அதுக்கு புது துளிர்கள் வராமல் ஏற்கனவே இருக்கிற இலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கொட்டி அந்த ரோஜா செடி குச்சியாக கூட மாறலாம். நம்ம கார்டனில் இது பல நேரங்களில் நடந்திருக்கு. இயற்கையில் ஒவ்வொரு செடிகளுமே ஒவ்வொரு தன்மையோடு இருக்குது. ரோஜா செடியோட தன்மை எப்படின்னா, அதிக வெயிலை தாங்காது, அதுக்கு ஒரு மிதமான வெயில் தான் தேவை. அடுத்ததாக அதோட வேர் அமைப்பு வந்து வேறு. இப்போ ஒரு மல்லிகை செடி எடுத்துக்கிட்டோம்னா அதோட வேர் அமைப்பு வேறு, வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரோஜாவுக்கு எப்படின்னா ரொம்ப மென்மையான வேர். ரோஜாவோட வேர் வந்து ஈஸியாக பரவவும் செய்யும். அதே மாதிரி அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அந்த வேர் வந்து சீக்கிரமே அழிஞ்சு போயிடும். அதாவது வேர் வந்து ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிரும். அப்படி ஆகும்போது இலைகள்லாம் கொட்டிரும். வேர் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக ஒரு செடி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் இலைகளோட ஒரு செடி நல்லா இருக்க முடியும். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடி தொட்டியில் நிறைய கீரைகளும் படர்ந்து கிடக்குது. இந்த ரோஜா செடியும் வளர்ச்சி இல்லாமல் வெறும் குச்சியாக நிற்கிது. இது 3 மாதத்துக்கு முன்னாடி நடவு பண்ணது. நடவு பண்ண புதுசில் துளிர்கள்லாம் நல்ல வேகமாக வந்து நிறைய பூக்கவும் செய்தது. அதுக்கப்புறமா துளிர்கள் வரும், அந்த துளிர்கள் வேகமாக வளராமல் அப்படியே நின்று போகும். இப்படியே இருந்தது. அதுக்கப்புறமா இந்த தொட்டியில் கீரைகள்லாம் வளர ஆரம்பிச்சுது. இந்த கீரையை ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நான் இந்த தொட்டியை ரீபாட் பண்ணணும்னு நினச்சி அப்படியே லேட் பண்ணிக்கிட்டே வந்துட்டேன். கீரைகளும் இந்த மாதிரி அடர்ந்து வளர்ந்து போச்சு. இப்போ இந்த செடியை நம்ம ரீபாட் பண்ணலாம். இந்த தொட்டியில் இருந்த கீரைகளெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். நம்ம ரோஜா செடி கிளைகள்லாம் காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இந்த காஞ்ச கிளைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். நான் எப்போவுமே நம்ம வீடியோக்களில் சொல்லிக்கிட்டு வருவேன், தொட்டிக்கு அடியில் போடுற ஹோல்ஸ் வந்து முக்கியம். ஹோல்ஸ் வந்து நிறைய போடணும். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட தேங்காமல் தொட்டியிலேருந்து வெளியேறணும்னுலாம் நான் சொல்லுவேன். இந்த செடிக்கு என்ன நடந்ததுன்னா, நம்ம கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே நம்ம கார்டனை கைவிட்டுட்டு ஊருக்கு போயிட்டோம். 6 மாதம் கழித்து திரும்பி வந்து மறுபடியும் இந்த தொட்டிகளில் செடி வச்சோம். நான் என்ன பண்ணுனேன்னா, அந்த தொட்டியில் வந்து களை செடிகள் நிறைய கிடந்தது. அந்த செடிகளை மட்டும் பிடுங்கிட்டு அந்த மேலே மட்டும் கிண்டி விட்டுட்டு செடியை அப்படியே நடவு பண்ணிட்டேன். இந்த ரோஜா செடி கூட அப்படி நடவு பண்ணது தான். அப்படி நடவு பண்ணும்போது என்னாச்சுன்னா, நிறைய களை செடிகள் நம்ம தொட்டியில் ஏற்கனவே படர்ந்து கிடந்ததுனால அதோட வேர்கள் அடியில் வந்து ரொம்ப பின்னி போய் ஹோல்ஸையாக அடைச்சி வச்சுருந்துருக்கு. அதை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படி இருந்ததுனால தான் இந்த ரோஜா செடி ஆரம்பத்தில் துளிர்த்துட்டு அப்புறம் இந்த செடியால் வளர முடியாமல் ஆயிடுச்சு. இந்த ரோஜா செடிக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி நடவு பண்ணும்போது வேர்கள் வந்து நல்லா கொத்தாக இருந்தது. அந்த வேர்களும் நல்லா வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ பாருங்கள், வெள்ளை கலர் வேர்கள் லைட்டாக இருக்குது. இந்த வெள்ளை கலர் வேர்கள் இருந்தாலே செடிக்கு உயிர் இருக்குன்னு அர்த்தம்.
இந்த க்ரோ பேக்கில் இருந்த மண்கலவையை கொட்டியிருக்கேன் பாருங்கள். அடியில் களை செடிகளோட வேர்கள் எந்த அளவுக்கு பரவி இருக்குன்னுட்டு இதை தொட்டு பார்க்குறதுக்கு ஒரு டவலை தொட்ட மாதிரி ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு திக்காக சாஃப்டாக இருந்தது. இந்த கீரைகளோட வேர்கள் கிடையாது இது. நான் ஒரு 6 மாதம் நம்ம கார்டனை கைவிட்டுட்டு ஊருக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அப்போ வந்து நம்ம கார்டன் முழுக்க புல் மாதிரியான களை செடிகள் தான் பரவி போய் கிடந்தது. நான் ஊர்லேருந்து வந்து இந்த பழைய மண்கலவையை தொட்டிலேருந்து வெளியே ஃபுல்லாக கொட்டிட்டு அதுக்கப்புறமா புது செடிகளை நடவு பண்ணியிருக்கணும். ஆனால் நான் அந்த மாதிரி செய்யாமல் மேல் பரப்பு மண்ணை மட்டும் கிளறி விட்டுட்டு செடிகளை நடவு பண்ணிட்டேன். அந்த களை செடிகளோட வேர்கள் தான் இந்த மாதிரி ஃபில்டர் மாதிரி செயல்பட்டு நம்ம செடிக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்காம ஆயிரும். அதாவது தண்ணி சரியாக கீழே வெளியே போக வழி இல்லைன்னா செடி வளர்ச்சி இருக்காது. நான் இதை தான் பல வீடியோக்களில் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை ஏற்கனவே நைஸ் எம்சாண்ட்லாம் கலந்து தயாரித்து நல்ல உதிரியாக இருக்குது. அதனால் அந்த வேர்களெல்லாம் எடுத்துட்டு இந்த மண்கலவையை அப்படியே இந்த க்ரோ பேக்கில் நிரப்பிக்கிட்டேன். இப்போ கூட இந்த மண்கலவை எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம செடியை நடவு பண்ணிடலாம். செடி நடவு பண்ணி நல்லா துளிர்த்த அப்புறம் நம்ம வேண்டிய உரங்கள்லாம் கொடுத்துக்கலாம். ஆரம்பத்தில் நிறைய உரங்கள்லாம் நம்ம மேற்கொண்டு சேர்த்தோம்னா செடி வளர வளர தொட்டிக்கு அடியில் உள்ள மண்கலவை வந்து அதிக காற்றோட்டத்தன்மையாயிரும். இதையும் நான் பல வீடியோக்களில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் செடி வளர்ச்சி நல்லா இருக்காது. அதனால் ஆரம்பத்தில் நிறைய உரங்கள் சேர்க்க வேண்டாம். பழைய மண்கலவையை பயன்படுத்தும் போது இந்த வேர்கள்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து தூர போட்டுடலாம். எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். செடி இந்த மாதிரி வளராமல் வெறும் குச்சியாக மாறுறதுக்கு இன்னும் பல காரணங்கள் இருக்குது. நம்ம நர்சரி கவரில் உள்ள மண்ணோட நடவு பண்ணும்போது சில நேரங்களில் அந்த மண் ஊறி ரொம்ப களிமண் தன்மைக்கு பிசு பிசுன்னு ஆயிரும். அப்படி ஆகும்போதும் செடி வந்து குச்சியாக மாறும். செடி குச்சியாக மாறுறதுக்கு இன்னும் பல காரணங்கள் கூட இருக்குது. ரூட் பாண்ட் ஆகினாலும் செடி குச்சியாக மாறிடும். அதாவது வேர் இனிமே விட முடியாது, செடிக்கு இதுக்கு மேலே வளர்கிறதுக்கு வழி இல்லைன்னாலும் குச்சியாக மாறிடும். ஏன்னா புது துளிர்கள் வர முடியாது. இந்த மாதிரி நம்ம செடியை வச்சுக்கிட்டோம். நடவு பண்ண இந்த ரோஜா செடிக்கு ஆரம்பத்திலே ஒரு குச்சி நடவு பண்ணி சப்போர்ட் கொடுத்துடலாம். இப்படி குச்சி நடவு பண்ணும்போது செடி காற்றுல ஆடாமல் நல்லா ஸ்ட்ராங்காக வேர் விடும். இனிமேல் இந்த செடிக்கு வழக்கமாக மற்ற செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு வர வேண்டியது தான். ஏற்கனவே நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்த செடி திடீர்னு வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் நம்ம அதை உடனே கவனிக்கணும். நடவு பண்ண செடி கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்களாக துளிர் வராமல் இருந்தாலும் உடனே நம்ம கவனிக்கணும். எதையுமே நம்ம கொஞ்சம் ஆரம்பத்திலே கவனிச்சிட்டோன்னா அந்த செடி மறுபடியும் நல்லா துளிர்த்து வந்துடும். நம்ம வேர்களை கவனிச்சோன்னா தெரிஞ்சிருக்கோம். அதில் வேர்கள் வந்து நுனியில் வெள்ளை கலரில் இருந்தது. அந்த வெள்ளை கலர் வேர்கள் இருந்துச்சுனாலே அந்த செடி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ரொம்ப நாள் அப்படியே விட்டோம்னா அந்த வெள்ளை கலர் வேர்கள்லாம் ப்ரௌன் கலராக மாறிடும். அந்த ப்ரௌன் கலராக மாறினப்புறம் நம்ம செடியை மாற்றி நடவு பண்ணாலும் நல்லா வராது. இப்போ நம்ம 10 நாள் கழித்து அந்த செடியை பார்க்கலாம்.
துளிர்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக வந்திருக்கு. எல்லா கிளையிலையுமே துளிர் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லா கிளையிலையுமே வந்திருக்கு. இந்த இலை வந்து ஏற்கனவே இருந்தது. இங்கே பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. எல்லா கிளையிலையுமே துளிர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக இந்த செடியை பெரிய குரோ பேக்கில் வெயிலில் நடவு பண்ணிட்டேன். இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி பெரிய குரோ பேக்கில் நடவு பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன தொட்டி எடுத்துக்கிட்டு இதில் நடவு பண்ணி நிழலில் வச்சு நல்லா துளிர் வந்தப்புறம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் 3 வாரம் கழித்து நல்லா வேர் நல்லா பரவுனப்புறம் எடுத்து மண்ணு களையாமல் இந்த மாதிரி பெரிய தொட்டியில் நடவு பண்ணலாம். நான் நம்ம கார்டனில் இது தவிர இன்னொரு ரோஜா செடி கூட நடவு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த செடி ஏற்கனவே நம்ம கார்டனில் நல்லா பூ பூத்து நல்லாவே இருந்தது. திடீர்னு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்தது. இலைகள்லாம் அந்த புள்ளி புள்ளியாக விழுந்து இலைகள்லாம் கொட்டிருச்சு. அப்புறமா உரம்லாம் கொடுத்து பார்த்தேன், செடி மறுபடியும் நல்லா துளிர்த்து வரவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பிடுங்கி பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அந்த வேர்களே செயலிழந்து இருந்தது, அதாவது ப்ரௌனாக மாறிட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண் கலவையெல்லாம் கொட்டிட்டு மறுபடியும் நடவு பண்ணி நிழலில் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது. இது ஒரு 4-5 நாள் தான் ஆச்சு. ஏன்னா இந்த இலைகள்லாம் வாடலை, அப்படி இருந்துச்சுனாலே துளிர்கள் வரும்னு அர்த்தம். கிட்டத்தட்ட 2 வாரத்தில் துளிர்கள் வந்து வேகமாக வர வாய்ப்பு இருக்குது. அதாவது அது பிழைக்கிறதா இருந்தால் நல்லா வேகமாக வந்துடும். நீங்களும் உங்கள் கார்டனில் இந்த குறிப்புகளெல்லாம் பின்பற்றி ரோஜா செடிகளை சக்ஸஸாக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.